புத்திசாலி பூனையும் அலட்சிய நரியும். ஒரு பூனை ஒரு பெரிய மரத்துக்கு கீழே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அப்போது வேட்டை நாய்கள் குரைக்கும் சத்தம் தொலைவில் கேட்டுச்சு. பூனை அதை உற்று கேட்டுச்சு. அந்த மரத்தடிக்கு ஒரு நரியும் வந்துச்சு. அந்த நரி பூனைக்கிட்ட, வேட்டை நாய் சத்தம் கேட்குதே, அதெல்லாம் வந்துட்டா எப்படி தப்பிப்பாயா அப்படின்னு கேட்டுச்சு. அதற்கு பூனை, நான் உன்ன மாதிரி பெரிய அறிவாளியா? எனக்கு ஒரே ஒரு வழிதான் தெரியும். இந்த மாமரத்தின் மீது ஏறி உச்சிக்கு போய் தப்பிச்சுக்குவேன். அவைகளெல்லாம் போனதும் மறுபடியும் கீழே இறங்கி வருவேன்னு பதில் சொல்லுச்சு. நீ எப்படி தப்பிச்சுக்குவாயின்னு பூனை நரிகிட்ட திருப்பி கேட்டுச்சு. அதற்கு நரி, எனக்கென்ன, எனக்கு 1000 வழி தெரியும் அப்படின்னு பதில் சொல்லுச்சு. அப்போ வேட்டை நாய்கள் சத்தம் அருகில் கேட்டதால பூனை மளமளன்னு மரத்தின் மேலே ஏறிக்கிச்சு. வேட்டை நாய்கள் நரியே சூழ்ந்துடுச்சு. கடைசி நேரத்தில் ஒன்றும் தோணாமல் நரி மாட்டிக்கிச்சு. பூனை நரியை பார்த்து கேட்டுச்சு, என்ன நரியாரே, 1000 வழியில் ஒன்று கூட நினைவுக்கு வரலையா அப்படின்னு.